ஒன்டாரியோ காவல்துறையின் கண்காணிப்பு அமைப்பு ஒசாவா நீதிமன்றத்தில் கடந்த வாரம் பல டர்ஹாம் பிராந்திய காவல் அதிகாரிகள் தன்னுடைய தலையை மேசையில் மோத செய்து தன்னை அடித்தள காவல் அறைகளுக்குள் இழுத்து சென்றதாக கூறும் ஒரு வழக்கறிஞரின் சம்பவத்தை தற்போது விசாரிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளது. சிறப்பு விசாரணை பிரிவு பேச்சாளர் கிறிஸ்டி டெனெட் பாதுகாப்பு வழக்கறிஞர் சுடின் ரைசி தொடர்பான சம்பவம் குறித்து டர்ஹாம் போலீசார் செவ்வாய்க்கிழமை சிறப்பு விசாரணை பிரிவுக்கு தகவல் அளித்ததாகவும், ஆனால் இந்நேரத்தில் அந்த அமைப்பு தனது விசாரணை அதிகாரத்தை பயன்படுத்தவில்லை என்றும் கூறினார். சிறப்பு விசாரணை பிரிவின் விசாரணை அதிகாரம் அதிகாரிகள் தொடர்புடைய சம்பவங்களில் கடுமையான காயம், மரணம், பாலியல் தாக்குதல் குற்றச்சாட்டு அல்லது ஒருவர் மீது அதிகாரியால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட நிகழ்வுகள் போன்றவற்றிற்கே வரையறுக்கப்பட்டுள்ளது என்று டெனெட் தெரிவித்தார். இதற்கான உதாரணங்களாக மருத்துவமனையில் அனுமதி பெற வேண்டிய காயங்கள், தலையோடு அல்லது கை, கால், விலா எலும்பு, முதுகெலும்பு முறிவுகள், உடலில் குறிப்பிடத்தக்க பகுதியை பாதிக்கும் தீக்காயங்கள், உடலின் எந்த பகுதியை இழத்தல், பார்வை அல்லது கேள்வித்திறன் இழப்பு ஆகியவை குறிப்பிடப்படுகின்றன. டர்ஹாம் போலீசார் சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து ஆதாரங்களையும் பெறவும் ஆய்வு செய்யவும் நீதிமன்ற சேவைகளுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். பல சட்ட அமைப்புகள் இந்த தாக்குதல் குற்றச்சாட்டை கண்டித்து சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தும் அறிக்கைகளை வெளியிட்டுள்ளன. நேற்று வியாழக்கிழமை பிற்பகலில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் டர்ஹாம் போலீஸ் அதிகாரிகள் ரைலிக்கு சொத்து மீறல் சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தனர்.